வந்திருந்த அஹ், Lokesh brother, thank you brother, thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். நீங்கள் சூப்பர் ஸ்டாரோடைய இன்றைக்கி உங்கள் படத்தை கிளிப்பிங்ஸ் வந்துருந்துச்சு, அதுக்கும் வாழ்த்துக்கள். மிகப்பெரிய ஏகப்பட்ட கோடியில் போட்டு நீங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நிறையா பொறுப்பு இருக்குது. அதோட சூழலை இங்கே வந்துட்டு போனீங்க நீங்கள். ரொம்ப நன்றி brother Lokesh, thank you, thank you brother. மாது செல்வராஜனே, அஹ், உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அஹ், ரொம்ப நாள் நம்ம பழகிட்டு இருக்கோம். இந்த படத்தை பற்றி அடிக்கடி எனக்கு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். என்ன உங்கள் ஃபேமிலியில் என்ன அது என்ன லைப்ரரியா அப்படின்னு கேட்பார் அவர். என்ன லைப்ரரியா எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் லைப்ரரி விட பத்தாதுன்னு நான் அதை விட இருக்கேன் என் ஃபேமிலியில். நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கேன்டா உண்மைக்கு சரி, எனக்கு சாமி எல்லாமே உண்மைக்கு என் குடும்பந்தான். என் குடும்பத்தை விட்டு எனக்கு யாருமே இல்லை. டேரக்டர் பிரசாந்த் ஒரு இந்த படத்தை ஒரு டைலாக் வச்சுருப்பார், அப்பா பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அஹ் சாமியை விட்டால் சாமியை அடுத்து சாமிக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லைடா, பொண்டாட்டி தான்டா சாமி அப்படின்னு ஒரு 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 வசனம் எனக்கு ரொம்ப அதாச்சு. அதே மாதிரி தான் எனக்கு சாமிக்கு அடுத்து குடும்பம் இல்லை, குடும்பத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சாமி அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். எங்கள் குடும்பம் தான் இன்றைக்கி எங்கள் எனக்கு இப்படி குடும்பத்தில் நான் பிறக்கலான்டா எனக்கு கஷ்டம் நஷ்டம் அடுத்தவங்களை மதிக்கிறது சூழல் எல்லாமே இன்றைக்கி எனக்கு கற்றுக் கொடுக்குறது என் குடும்பம் மட்டும்தான். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த படமும் உருவான விதமும் அதே தான். எல்லாரும் சொல்கிறாங்க கதை யோசிச்சு யோசிச்சுட்டு நான் பாண்டியராஜன் மாதிரியே சிவா சார் மாதிரியே பேனா எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அப்படியே போட்டு அப்படியே யோசிச்சுட்டு சூப்பரா அப்படி உட்காந்து நான் எழுதலை, எதுவுமே பேனாவுக்கு வேலையே இல்லை. எல்லோரும் பார்த்ததை எடுத்து வச்சு எல்லோரும் வாழ்க்கையில் இருக்கிறதை எடுத்துக்கிட்டு அதுதான் இந்த படம். புதுசாலாம் நான் எங்கேயுமே நான் யோசிக்கவே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி என் குடும்பத்துக்கு. அஹ் அன்பு தம்பி பிரசாந்த், உங்களுக்கு முன்னாடி நான் உங்களை அப்புறம் சொல்கிறேன். உதவி இயக்குனர் அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷூட்டிங்கில் வந்து இவ்வளோ பேர் இருப்பாங்க, எங்கேயாவது அங்கங்கே உதவி இயக்குனர் இருப்பாங்கண்ணே. இங்கே உய உதவி இயக்குனருக்குள்ளே ஷூட்டிங் இருக்கும்னே, அவ்வளோ பேர் இருப்பாங்க, அதுக்குள்ளே ஷூட்டிங் நடக்கும்னே. ஆமாம், டக்குன்னு உதவி இயக்குனர் போய் டேய் போயிட்டு அந்த காரை ஒதுக்குனா டேரக்டர் சொல்லி அவர் டென்ஷன் ஆகி என்ன ஒரு அஸ்டன் போய் அந்த காரை வெளில போகிறதுங்கன்னு கேட்பார். டக்குன்னு பார்த்து ஷூட்டிங் பேக்கப் ஆன மாதிரி ஆயிடும்னே. என்னடா அண்ணன் எல்லா அசிஸ்டன்ட்டும் அங்கே போயிட்டாங்க, அப்போ இங்கே யாருமே இல்லையா, இங்கே இருந்த பூரா உதவி இயக்குனர் சார் அப்படின்னாங்க. என்னன்னா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே அவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டு, எல்லாருமே எல்லாமே அசிஸ்டன்ட் டேரக்டர். யாரை கேட்டால் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர், பிரசாந்த் அசிஸ்டண்ட்டு, அப்போ அந்த பெரியவர் அவர் அசிஸ்டன்ட், நானும் தம்பி நானும் பிரசாந்த் அசிஸ்டன்ட்டு தான். எல்லாரும் தம்பிக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த அன்பு தம்பிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் பிரசாந்த் லாஸ்ட் முடிச்சிருந்தேன் தம்பி. அஹ் தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. ம் குட்டி பையன் வந்துடு, பிரசாந்த் எடுத்துட்டாலும் குட்டி பையன் உள்ளே வந்துடுவான். அஹ் பிரசாந்த் வந்து இந்த கதை சொல்கிறப்ப எல்லாம் சொன்னாங்க. கதை நான் பிரசாந்த் சார் தம்பிகிட்ட போய் நான் சொல்லலை, எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு குமாரனை வந்து அண்ணன் ஒரு அடுத்த படம் பண்ண சொல்கிறப்ப குமாரனை சொன்னார், இந்த மாதிரி பிரசாந்த் கிட்ட நம்ம படலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே ஓகேவானேன்ட்டு, இல்லை வெப்சீரிஸ் நல்லா இருக்குது, சூப்பராக போயிருக்கு, கரெக்டாக இருக்கும், நம்ம பிரசாந்த் வச்சு படம் பண்ணால் ஓகேன்னு. சரி ஓகேண்ணே அப்படின்ட்டு கூப்பிடுங்க கதை கேட்போம் அப்படின்னு சொல்லி குமாரனை அனுப்பிச்சி விட்டு தம்பிக்கிட்ட ஒரு ரெண்டு ஒரு கதை கேட்டு ரெண்டு கதை கேட்டேன். ஸோ அந்த ரெண்டு கதையும் ஓகே நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் அந்த சில இடங்களில் எனக்கு கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் கதை கேட்டதுக்கப்புறம் குமாரன்ட்ட சொன்னேன், இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் குமாரன் சொன்னார், அண்ணா இல்லைண்ணே நம்மக்கிட்ட ஒரு லைன் இருக்கே, அதை நீங்கள் சொல்லி பாருங்கண்ணே. அண்ணா அது தப்புண்ணே, அது நல்லா இருக்காதுண்ணே, நமக்காக எனக்கு நிறைய டேரக்டர் கதை வச்சுருக்கப்ப நான் போயிட்டு என்ன கதை நான் கதை இருக்கு நீங்கள் பண்ண சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இல்லை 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 நான் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கதை நல்லா இருந்தால் பண்ணும், இது நல்லா இருக்குன்னு அவர் சொன்னார், நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்தார். வந்தோம் தம்பிக்கிட்ட அந்த லைனை சொன்னேன். அதுக்கப்புறம் டோட்டலாக உட்கார வச்சு ஃபுல்லாக கதையை சொன்னேன். இதான் இப்படி ஒன்று இருக்க தம்பி, எப்படி தம்பி இருக்குது இன்றைக்கி உறவுகளை எவ்வளோ உறவுகள் பார்த்துருக்கேன் தம்பி, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைன்னு எல்லா உறவுகளுமே இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷலான உறவுன்னு அது தாய் மாமன் தான். அது தாய்க்கு அப்புறம் ஒரு தாயின்னு ஒருத்தனை சேர்க்குறோம்னா அது தாய் மாமன் தான். அது தாய் மாமனுக்கு மட்டும் நம்ம தாயின்னு சேர்க்க முடியும். அப்படி ஒரு உறவு. இந்த மாமனை பற்றி எவ்வளோ படம் வந்திருக்கு. ஒரு பையனுக்கும் மாமா இன்னும் கூடுதலாக சில குடும்பத்துக்குள்ளே இருக்க ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தம்பிகிட்ட கதை சொல்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு பிடிச்சி போய் தான் ரொம்ப நாள் நம்ம அந்த கதையை பேசிட்டுருக்கேன். நான் வெற்றிமாறன் கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், சூரிய சூப்பராக இருக்குது சூரிய, உங்களை கூட வந்து சொன்னேன் ரொம்ப நல்லா இருக்குது சூரி, என்ன சில விஷயங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் வந்து நான் தம்பிக்கிட்ட கதை வந்துச்சு வந்தார். இந்த கதையை ஃபுல்லாக சொன்னேன். சூப்பராக உடனே சொன்னாப்புல ஒரு வார்த்தை, அண்ணே இது என் குடும்பத்துலேயும் நடந்திருக்குன்னு. தம்பி உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லை தம்பி, எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு தம்பி. கூடுதலாக என் விஷயத்தில் என் குடும்பத்தில் சில விஷயங்கள் நான் நிறைய என்னுடைய என் ஃபேமிலியில் பதிவாகிருக்கு. அதெல்லாம் சேர்த்து அந்த மாதிரி அண்ணன் தயவு செய்து சொன்னேன், இது சூப்பர், இன்றைக்கி தேவையான ஒரு படம். இது படமாக மட்டும் இல்லை, இது இன்றைக்கி தேவையான ஒரு படமாக நமக்கு ரொம்ப ஒரு பதிவாக இருக்கும் எல்லாத்துக்கும், இதை பண்ணுவோம்னு சொன்னாப்புல என் தம்பி. அப்படி தான் என் தம்பி உள்ளே வந்தால் சந்தோஷம். அப்போ கதையெல்லாம் பேச முடிச்சதுக்கப்புறம் தம்பியில் மெயின் ஆர்டிஸ்ட் யாருமா, அந்த பையன். அந்த பையன் இல்லாட்டா இந்த படம் இல்லை. அப்போ அந்த குட்டி பையன் வேணும். அப்போ என்ன பண்ண, குட்டி பையன் யாருன்னப்ப ஆனால் பார்த்துக்கலான்னுண்டாச்சு. போயாச்சு, ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு ஒரு ஆள் மியூசிக் டேரக்டர் சுவாசிகா ஒரு ஒருத்தர் கமிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் சூப்பர். நான் ஃபஸ்ட்டு கேட்குறேனே, ஐசு ஓகே ஆச்சு தம்பி, ஹீரோயின் ஓகே ஓகே தம்பி, அந்த பையன் கேட்ட லட்டு பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அண்ணே இந்த சுவாசிகா ஓகே அவன் அக்காவுக்கு ஆ ஓகே நல்லா இருக்குது தம்பி, ம் ஓகே தம்பி, அந்த குட்டி பையன் தம்பி அண்ணே அதை பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே. இதுக்கு இல்லை குமாரனே அண்ணே ஒரு மூணு ரீல்ஸ் அனுப்பியிருக்கேன் பாருங்க, அந்த குட்டி பையன் அந்த படத்தில் நடித்த பையன் இந்த படத்தில் நடித்த பையன் ஒரு மூணு ரீல்ஸ் பார்க்குறாரு பாருங்க, இது நல்லா இருக்குண்ணே டேரக்டருக்கு அனுப்புனீங்களா, அனுப்பிட்டார். நான் ஒரு பத்து ரீல்ஸு அனுப்புறேன், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அனுப்பேன். இதுக்கெல்லாம் பொண்ணு வருது, ராஜகிரண் அப்பா ஓகே ஆகிட்டார், சந்தோஷம் தம்பி அந்த பையன் பார்த்துக்கலானே. யாரை கேட்டாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்றாங்க. டே அவன் தாண்டா மெயின், அவனேடா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. கடைசி ஒரு நூறு நூறு வீடியோ நான் அனுப்பிட்டேன், எங்கள் அண்ணன் நூறு வீடியோ அனுப்பிட்டார். காரில் போகிறப்ப கண் கண்ணாடியை இறக்கி ரோட்டில் ஒரு குழந்தையெல்லாம் நான் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேனே. இந்த குழந்தைக்கு நல்லா திருடிய மாதிரியே தெரிஞ்சுனேன் காருக்குள்ளே அங்கங்கே குழந்தைகளை பூரா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து, தம்பி இப்போ பாருங்க தம்பி ஒரு குழந்தைய போட்டோ வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், சத்தம் இல்லாமல் பாருங்கள், ஓகேன்னு அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணி அந்த வீட்டில் போய் கேட்டு பார்ப்போம், பார்த்துக்கலானே. என்னடா இவன் எதை சொன்னாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சேனே. ஷூட்டிங் முன்னாடி உங்கள்கிட்ட தான் கேட்டேன், அண்ணே அந்த பையன் நான் நான் அதைத்தானே கேட்டேன் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்கண்ணே. சரி ஷூட்டிங் பேஸுக்கு போயாச்சுங்க சார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு ஓகே தம்பி வந்தாப்புல, வணக்கம் தம்பி, ஓகே பூஜை ஓகே தம்பி, அந்த பையன் யார் தம்பி?
டே அஸ்டன் டேட் பிரகதீஷை கூப்பிடுங்க. தம்பி வந்தாப்புல, அண்ணன் இந்த தம்பி ஓகே வேண்டாப்புல. தம்பி சூப்பர் தம்பி, நல்லா இருக்கேன், பப்ளியாக இருக்கேன் தம்பி. இப்படி பயந்தான் தம்பி. தம்பி நடிப்பான தம்பி, என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே, எங்கள் டேரக்டரோட வேலை செஞ்ச எனக்கு அனுபவம் இருக்குண்ணே அப்படின்னா. தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டா சந்தோஷம் தம்பி, எனக்கு என்னமோ இல்லட்ட வச்சு செஞ்சிரும் தம்பி. இந்த ரோல் வந்து பையன் மிஸ் ஆச்சு நம்ம போச்சு தம்பி. ஆனால் இல்லைண்ணே கரெக்டாக okay. Shooting first shot okay முடிச்சார். First ஷாட்லேயே சாமி கும்பிட்ற ஷாட்டு, ஆண்டவனே கடவுளே அப்படின்ட்டு, அஜித்தே அப்படின்ட்டியான். ஐயையோ, நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க அந்த இதில் சாட்டு முதல் சாட்டு அதானே. தம்பி தம்பி டேரக்டர் சொல்கிற மட்டும்தான் பேசணும், இப்படிலாம் பேசக்கூடாது. Okay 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 okay. அது எப்படி இப்படி கூட சொல்ல, ஓகே ஓகே ஓகேன்ட்டியா. ஐயய்யே சரி இல்லையே, ஓகே ரெடி. அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு. அத் தம்பி டைலாக் பேச வேண்டாம் வேண்டான்ட்டு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம், எடுத்துட்டோம். கொஞ்சம் நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். இவன் பின்னாடி விழுந்துவேன், அப்பாவா அங்கே? இல்லைப்பா அப்பா இல்லை, டேரக்டர் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். அப்பாவா அப்படின்ட்டியா. சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா சொ உங்கள் அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். எங்கள் உங்கள் இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காரு. டேய் குட்டி பையா அப்பா கேளுடா. டேய் டேரக்டர் சார் எங்கடா தானே? அங்கிள் அப்பா தானே அப்படின்ட்டா. டேரக்டர் வாங்க நேராக கூப்பிட்டு போடியா. அப்பா அங்கே இருக்காரு. யாரா அது? எங்கள் அப்பா. தம்பி யார் இவன்? நம்ம பையனே. என் பையன் சென்னையில் இருக்கான், இவன் யாரு? அண்ணே என் பையன் தானே. இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லலை? ஆறு மாசமா கேட்டனே தம்பி, அந்த பையன் எங்கே அந்த பையன் அவ்வளோனா கேட்டுக்க தம்பி பார்த்து. அப்போ அந்த பார்த்துக்கலாம் பார்த்துக்கு இதானா தம்பி? அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்காதானே, உங்களுக்காக ஓகே பண்ணலானே. என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாதுண்ணே. நீ யோசித்து நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட் ஆகும்னே, வளர்ந்துருவியாவே இந்த சீசன்லேயே பண்ணி ஆகணும்னே. அடப்பாவி, அப்போ எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேறு மாதிரி வரும், சூப்பராக வரும், அப்படி வரும் இப்படி வரும். ஆனால் எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு. டே எல்லா குடும்பத்தோட உன் குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கான், உன் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தவனுக்காக இவன் கதை ரெடி பண்ணிட்டான், இது நமக்கு தெரியலண்ணே. அதுக்கப்புறம் சரி தம்பி எப்படியோ நமக்கு தான் ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளோதானே, அது எந்த குழந்தை இன்னமும் நம்ம குழந்தைன்னப்போ கூடுதலாக எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி. ரெண்டாவது சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொன்னா பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டாக பண்ணிட்டான். இன்னும் இன்னொன்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவனை மிரட்டுற ஒரே அவன் தான் அவன் தான். இப்போ பார்த்தீங்களாண்ணே இதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் தானே.
ஆனால் அதே நேரத்தில் இவனுக்கு இருக்க ஒரு மெமரி யார்கிட்டையுமே இல்லைன்னு. அதே மாதிரி ஆக்டிங் உண்மைக்கே சொல்கிறேன், சாமி மாதிரி காப்பாற்றிட்டானே இந்த படத்தை, சாமி மாதிரி காப்பாற்றிட்டேன் அது. ஆனால் அவனுக்கு என்ன பிரச்சனை இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை. என்ன எல்லாத்தையும் சொல்லிப்படுறான் வீட்டு அது அவங்க அப்போ தான் தெரிஞ்சு ரெண்டு விஷயம் நடந்தது. இவனுக்கு நடிக்க வச்சிருக்கிற சந்தோஷம், என் தங்கச்சி இல்லை, அதுக்கு என்னண்டா இங்கே ஒரு உளவுத்துறையை உள்ளே விட்டாச்சு, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏன்டா படம் உள்ள திருச்சின்றாங்க, நிறைய நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு இது எங்களுக்கு தெரியலை. இப்போ அப்பப்போ எதை பேசுகிறேன் எதை எதை சொல்கிறேன், டக்குன்னு இவன் தம்பி பிரசாந்தில் சரி சரி போதுமா, சாரி சாரி எல்லாம் பார்க்குறாங்க, சாட்டுக்கு போ சாட்டுக்கு போ அப்படின்ட்டு. ஐயோ தம்பி என்னது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த அது கேட்டேன் அதை வாங்கி கொடுக்கல, அப்பா நாளைக்கு வாங்கி தரேன், அப்பா நாளைக்கு தரேன், ஓகே. என்ன அப்படி அழகாக அப்பாவை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரே ஒன்று அம்மா பாசம், பயங்கரமான அம்மா பாசம். யாராவது வந்து கேர்ள்ஸ் யாராவது வந்து கை கொடுத்துட்டாங்கன்னா போச்சுனே செத்தே அவங்க அப்பா செத்தானே. இப்போ முக்கியமான ஒரு சீன் எடுக்கிறேன், பெட்டில் படுத்து கிடக்குறேன், இங்கிட்ட ஐஸு இங்கிட்ட குழந்தைங்கிட்ட நானும் ஒரு இன்ட்ரோ பிளாக் சீன், மெயினான சீன், அப்புறம் எமோஷனலான சீன். அந்த சீன் எடுத்துகிட்டு இருக்கப்பல்ல கிளம்புறப்ப சுவாசிகா வந்து போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லி, ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு போயிடுச்சேன். ஆக்ஷன் ரெடி, டைலாக் பேசுகிறா, டேய் டைலாக் பேசுகிறா. அங்கிள் எங்கள் அப்பா அந்த சுவாசிகாவை கட்டி பிடிச்சாரா? இல்லைடா. கட்டி பிடிச்சார் அங்கிள். அங்கிள் டேய் இல்லைடா, சாப்பிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா? இல்லைடா இல்லைடா சொன்னா கேளுடா. டப்புன்னு எந்திரிச்சிட்டானே. எந்திரிச்சு நேர் மாட்டுக்கிட்ட போயிட்டான். கட்டி பிடிச்சியா இல்லையா? சத்தியமா இல்லைடா, சத்தியமாக கட்டி பிடிக்கல. ஓகே அங்கிள் கட்டுப்பிடிச்சா இல்லை அங்கிள்? எல்லாத்தையும் கேட்டேன். கேமராமேன் இல்லை, ஆமாடா கட்டுப்பிடிச்ச உண்மைதான், ஆனால் கட்டுப்பிடிக்கலடா, கையை போட்டாரா, கை போயிட்டு வாமாண்டார். திருப்பிட்டு ஓகே ஷார்ட் ரெடி படுத்து ரெடி ஆக்ஷன். அங்கிள் இப்படி போட்டாரா இப்படி போட்டாரா? இல்லைடா இப்படி போட்டாரு, கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு இப்படி போட்டாரா அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போன அடிச்சுட்டு அங்கிள் அம்மா பேசுகிறாங்க, அம்மாட்ட உண்மையை சொல்லுங்கட்டு. டேய் டேய் எதுக்கு அப்படின்னு அடிச்சிட்டேன். அண்ணா என்னென்ன பண்ண கை எப்படின்னு போட்டார் அவர். தங்கச்சி ஃபஸ்ட்டு இப்படி தான் கை போட்டாப்புல, கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு இப்படி போட்டாப்புல தங்கச்சி, இது ஒரு அன்பில் தான் தங்கச்சி கை போட்டாப்புல. அப்படியாண்ணா சரி அண்ணா அவனை எப்படியா கூல் பண்ணுங்க, லேட்டாக அவன் நைட்டு இல்லை என்ன பத்து நைட்டு போனாலும் அவன் பண்ண மாட்டான்னு அவனை கூல் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி வந்து சுவாசிக்கு வந்து டே இல்லைடா அங்கே பாரு இப்படித்தான் சரியா, okay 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 ready, இப்படித்தானே சாப்பிட்டு எடுத்தோம். அதனால் யாராவது இப்படி கை விடுக்க வந்தாங்கன்ற லட்டு இருந்தாலும் தம்பி திரும்பிடுவாப்புல அப்படின்றவாப்புல இது. ஸோ அப்படி ஒரு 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 அம்மா பாசமான ஒரு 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 தம்பி இப்படி எல்லா வீட்லையும் இப்படி பிள்ளை இருந்துட்டாங்கடா, எவனும் எங்கிட்டும் திரும்ப மாட்டான்.
ரவி தம்பி. அதே இந்த படம் மிகப்பெரிய ஒரு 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 படமாக அந்த தம்பிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks லட்டுக்குட்டி தங்கப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீ காப்பாற்றியது காப்பாற்றியிருக்க. வேறு எத்தனை குழந்தைகள் வந்ததுனாலும் தெரியலை, ஒருவேளை உன் இடத்த கரெக்டாக நிரப்ப முடியுமா எனக்கு தெரியலை. Thank you தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி.